நீங்கள் கேட்கவிருப்பது கோபுர கலசங்கள். எழுதியவர் Vidya Subramaniam. ஒலி வடிவில் வாசிப்பவர் தரண்யா. அத்தியாயம் 1. 8 மணி பாசஞ்சர் நின்ற வேகத்தில் புறப்பட்டு போயிற்று. அரவிந்தனை தேடி அலைந்த சூர்யாவின் கண்கள் ஏமாற்றத்தோடு வாடியது. அரவிந்தன் எந்த பெட்டியிலிருந்தும் இறங்கவில்லை. நேற்றே வந்துவிடுவதாக கூறியிருந்தவன் இன்று இரவு வரை வரவில்லை என்றால் என்ன காரணம்? அத்தனை பேரும் அவன் வரவுக்காக காத்திருக்கிறார்கள். அத்தனை உறவுகளும் வந்தாகிவிட்டது. முக்கியமாக வரவேண்டியவனை இன்னும் காணவில்லை. நேற்று காலை முதல் ரயிலடிக்கு வருவதும் போவதுமாக இருக்கிறான் சூர்யா. ஒவ்வொரு முறையும் என்ன சூர்யா, இன்னும் மாப்பிள்ள வரவில்லையா என்று கேட்டு குடைகிறார்கள். வேலை அதிகமோ என்னவோ, அடுத்த வண்டிக்கு வந்து விடுவான் கண்டிப்பாக என்று சொல்லி சொல்லி அலுத்து விட்டது சூர்யாவுக்கு. விடிந்தால் கல்யாணம், மாப்பிள்ளையை இன்னும் காணவில்லை. அரவிந்தனுக்கு எதிலும் விளையாட்டுதான். பள்ளி பருவத்திலிருந்தே இப்படித்தான். கடைசி நேரம்தான் எல்லாம். பரீட்சை வரை புத்தகத்தை பிரிக்க கூட மாட்டான். முதல் நாள் அலட்சியமாக புரட்டி பார்ப்பான். நீ உருப்படுறாப்ல தெரியல என்று அம்மாவின் ஆசீர்வாதத்தோடு பரீட்சைக்கு புறப்படுவான். ஆனால் மாயாஜாலமோ என்று நினைக்கும்படியாக அவன் மதிப்பெண்கள் இருக்கும். படிக்காமே எப்படிடா இவ்ளோ மார்க் வாங்கின என்று அனைவரும் வியப்பார்கள். காப்பி அடிச்சியா என்று ரகசியமாக கேட்பான் சூர்யா. ரங்காச்சாரி மாஸ்டர் இருக்கிற இடத்துல காப்பி அடிக்க முடியுமா சூர்யா? உண்மைதான். எல்லோருக்கும் 2 கண்கள் என்றால் ரங்காச்சாரி சாருக்கு 1000 கண்கள். ஒரு சிங்கம் மாதிரி சுற்றி சுற்றி வந்து மேற்பார்வை பார்க்கும் ஹாலில் கேள்வித்தாள் கூட காற்றில் சலசலக்க அஞ்சும். அப்புறம் எப்படிடா நீ படிக்கிறாப்லயே தெரியறதில்ல? நான் விழுந்து விழுந்து படிச்சும் 60 தாண்ட முடியல. கிளாஸ்ல கவனி, காதால கேட்டு புத்தியில பதிஞ்சு வச்சுக்கோ. விழுந்து விழுந்து படிச்சா மார்க் பேப்பர்ல வராதுடா, நெத்தியில தான் வரும். அரவிந்தன் நமுட்டு சிரிப்போடு சொல்வான். படிப்பு என்றில்லை, ஒரு சினிமா போனால் கூட 3வது மணி அடித்து பேர் போடும்போதுதான் உள்ளே நுழைந்து இருட்டில் சூர்யா குரல் கொடுக்க நிதானமாக வந்து அமர்வான். பிக்னிக் செல்வதாக இருந்தாலும் கடைசி வினாடியில்தான் நகர ஆரம்பிக்கும் ரயிலில் ஓடி வந்து ஏறுவான். ஏண்டா இப்படியெல்லாம் இருக்க? ஒரு 5 நிமிஷம் முன்னால வந்து ஏறினா உன் கௌரவம் குறைந்து விடுமா? சூர்யா எரிந்து விழுவான். வர வழியில ஒரு ஆக்சிடென்ட் சூர்யா, சின்ன பையன், யாரும் கிட்ட கூட நெருங்கல, உயிர் இருந்தது, அப்படியே விட்டா போயிடும்னு பயந்து ஆஸ்பத்திரியில சேர்த்து போலீஸுக்கு பதில் சொல்லிட்டு வரேன்.
அரவிந்தனின் குரலில் கவலை இருக்கும். ஓடும் வண்டியில் பாட்டும் கூத்தும் அலறிய சத்தத்திலும் சம்மணமிட்டு அமர்ந்து கண் மூடி அந்த பையன் பிழைக்க வேண்டும் என்று பிரார்த்திப்பவன். தன் கல்யாணத்திற்கு வரும் விஷயத்தில் கூட தாமதப்படுத்தி அனைவரையும் கவலை கொள்ள செய்கிறான் போலும். ரயில் அடியிலிருந்து சூர்யா புறப்பட்டான். இனி அடுத்த வண்டி நள்ளிரவு 1 மணிக்குதான். அரவிந்தன் வந்து சேரும் வரை ஒவ்வொரு வண்டி வரும்போதும் ரயிலடிக்கு வந்தே ஆக வேண்டும். சூர்யா பிளாட்பாரத்தில் நடந்து தண்டவாளம் கடந்து ஸ்டேஷனுக்கு வெளியில் வந்து ஊரை நோக்கி மண் பாதையில் நடந்தான். நினைவு தெரிந்த நாள் முதல் அரவிந்தனும் அவனும் கால் தேய நடந்த பாதை இது. ஓடிய விளையாடிய மண் இது. மழலை பருவமும் பள்ளிப் பருவமும் போய்விட்டாலும் அந்த நினைவுகள் லேசில் மறந்துவிடக்கூடியவையா? எத்தனை எத்தனை கூத்துக்கள் எவ்வளவு பேசியிருப்பார்கள். சூர்யாவின் குடும்பம் மிகுந்த ஆச்சாரமிக்க தீட்சிதர் குடும்பம். அக்ரஹாரத்தில் காலம் காலமாக வசித்து வரும் குடும்பம். அரவிந்தனின் குடும்பம் அக்ரஹாரத்திற்கு குடி வரும்போது அரவிந்தன் அவள் தாயின் வயிற்றில் 3 மாத கருவாக இருந்தான். சூர்யா வீட்டிற்கு அடுத்த வீடு. சூர்யாவும் தன் தாயின் கர்ப்பத்தில் 5 மாத சிசுவாகத்தான் இருந்தான். அடுத்த வீட்டுக்கு குடி வந்திருப்பதும் கர்ப்பிணி பெண் என்ற பரிவு சூர்யாவின் பாட்டிக்கு ஏற்பட்டது. அரவிந்தனின் அம்மா கற்பகத்தின் அழகும் அமைதியும் இனிமையான குணமும் எளிதில் அவள் மீது அனைவருக்கும் பிடிப்பு ஏற்படச் செய்தது. எங்காத்து மீனாட்சிக்குன்னு காரசாரமா அடத்தட்டினே, நீ அவளாட்டம் தானே, இந்தா சாப்பிடு என்றபடி சுடச்சுட அடையும் அவியலும் கற்பகத்தின் முன் நீட்டப்படும். அடுத்த நாள் அரவிந்தனின் பாட்டி மீனாட்சிக்கு ஏதேனும் கொடுத்தனுப்புவாள். இந்த முறையான பிள்ளை பிறக்கணும், ஏற்கனவே 2 பொண்ணு பிறந்தாச்சு. மீனாட்சி.
Sample complete. Ready to continue?